எது அழகு? நம்ம முகமா? நம்ம உடுத்துகிற ஆடையா? இல்லைங்க. எது அழகு தெரியுமா? இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
அவங்க ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஒரு நாலு நாளாக. என்னால் ஒரு ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆகிட்டாங்கப்பா அப்படின்னாங்க. இல்லைம்மா அது ஒரு என்ன சொல்ல முடியலம்மா அப்படின்னு சொன்னாங்க அவங்களுக்கு.
ஆக்சுவலாக ஏன்னா அந்த இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் தப்பு தானே பண்ணார்.
அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
பேர் என்னம்மா?
சுகாஷினி.
இந்த பேரே அழகாக இருக்குது உனக்கு வச்சதுனால.
எது அழகு எது அழகுன்னு தேடிட்டு இருந்தேன் எனக்கு இதை தாண்டி அழகு அப்படின்னு உணர்த்துற ஒரு அழகான ஒரு விஷயம் நான் கண்டறிந்தேன். என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் பஸ்ஸை நிறுத்தாமல் போயிட்டால் பஸ் கண்டக்டரை கன்னா பின்னான்னு திட்டுவோம், சாபம் விடுவோம், நிறுத்தாமல் போறியேடான்னு என்னென்னமோ பேசுவோம். ஆனால் அந்த பொண்ணுக்கு அன்றைக்கி எக்ஸாம், எப்படின்னா அந்த ப பஸ்ஸை பிடிச்சி நம்ம வந்து எக்ஸாமுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஆனால் வந்து அவர் வந்து பஸ் நிறுத்தாமல் போனது ரொம்ப பெரிய மிஸ்டேக் தான். அதை எந்த விதத்துலேயும் வந்து அது தப்பே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் நிறுத்திருக்கலாம். பஸ்ஸை நிறுத்தியிருந்தா அந்த பாப்பா ஓடாமல் பஸ்ஸை பிடிச்சிருப்பா. அந்த பொண்ணு பெருந்தன்மையாக சஸ்பெண்ட் ஆகியிருக்க வேணாம்னு ரொம்ப ஃபீல் பண்ணா. அந்த பொண்ணு அந்த மாதிரி சொல்லும்போது அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. எப்படிடா அப்படின்னு இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம் அந்த மாதிரி மனசுலாம் நிறைய பேருக்கு வந்துடாது. நமக்கு ஒருத்தவங்க ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை அதே நம்ம அவங்களுக்கு திருப்பி பண்ணணும்னு இல்லை. நீ எனக்கு ஒன்று பண்ணிட்ட, திருப்பி நான் உனக்கு ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு போகிற இந்த காலத்தில் நீ த பண்ணது தப்பு தான். ஆனால் என்ன மாதிரியே அவங்க வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கும்ல, என்ன மாதிரியே பசங்க இருக்கும்ல, அந்த பொண்ணு வாயிலேருந்து அவ்வளோ மெச்சூரிட்டியாக பெரிய விஷயம். அதில் கோபிநாத் ஒன்று சொல்லியிருப்பார், இந்த பேரை உனக்கு வச்சதுனால தான் இந்த பேருக்கே அழகு அப்படின்னு சொல்லியிருப்பார். நிஜமாக நிஜமாக அதுதான் உண்மை. ஸோ அந்த போட்டி பொறாமை, நீ எனக்கு ஒன்று பண்ணிட்ட அதனால் நான் உனக்கு திருப்பி ஒன்று பண்ணுறேன் அப்படின்லாம் இல்லாமல் அந்த பொண்ணுக்கிட்டேருந்து நம்ம இதை கற்றுக்கணும். மேஜாரிட்டியாக இதை நிறையவே நம்ம கற்றுக்கணும். நீ எப்படி வேணால் இருந்துட்டு போ, அந்த மன்னிக்கிற தன்மை இருக்குல்ல. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன். இது அழகில்லை, உடுத்துகிற ஆடை அழகில்லை, நம்ம நினைக்கிற விஷயம்தான் அழகு. நம்ம பாசிட்டிவாக விஷயத்த கொடுக்குறோம்ல, அதுதான் அழகு. நம்ம சொல்ல வர்றதை மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக எந்த ஒரு உள்ளுக்குள்ளே எந்த ஒரு வன்மத்தையும் இல்லாமல் கொடுக்குற பிளெஸ்ஸிங்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், அதுதான் அழகு. அதை அழகாக கொடுங்க. நீங்கள் அதை மனசார ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணும்போதே அது அழகாக மாறிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.